ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஞ்சலி. எனக்கு தர ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே போல் ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ்லேயே ரிப்ளை பண்ணுறேன். அப்படி முடியலன்னா வீடியோவை நான் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு தரேன். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை, அதாவது நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கிட்ட என்னென்னலாம் வச்சு நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தந்திருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி குபேர ஃபோட்டோ வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை பூஜை செஞ்சுட்டு வரேன் தொடர்ந்து. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி குபேர ஃபோட்டோக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா குபேர பானையும் ஒரு வெள்ளி கிண்ணத்தில் வந்து சோழி, காயினு, சங்கு, கோமதி சக்கரம், அதுக்கப்புறமா வந்து அர்ச்சனை செய்கிற வெள்ளி தாமரை பூ, ஒரு குட்டி வெள்ளி கிண்ணத்தில் வந்து குங்கும மஞ்சள், ஏலக்காய், லவங்கம், பட்டை, கிராம்பு, குன்றின் மணி, இது எல்லாமே நான் லக்ஷ்மி குபேர ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சு பூஜை செஞ்சுட்டு வரேன். வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அப்படி இல்லைன்னா புதன்கிழமையில் இந்த திங்ஸை எல்லாம் எடுத்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஃபோட்டோக்கிட்டே அரேஞ்ச் பண்ணி வச்சுடுவேன். அப்போ தான் வந்து சுத்தமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வாரத்துக்கு ஒரு முறை இந்த க்ளீனிங் வேலையை பார்த்துடுவேன். இல்லைன்னா வந்து ரொம்ப தூசியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எனக்கு வந்து மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணிடுவேன்னா வார வாரமே இந்த திங்ஸ் எல்லாம் நான் க்ளீன் பண்ணி வச்சுடுவேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களாம் சொல்லுவாங்க, இது போல் க்ளீனிங் வேலைலாம் வெள்ளிக்கிழமை டைமில் நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமையில கூட எப்பவுமே க்ளீனிங் வேலையில பார்க்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி நாளே நாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். ஏன் அப்படி சொல்லுவாங்கன்னா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில தான் வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்து விருந்தாளி வரும்போது நாம் அந்த நேரத்தில் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்தா நல்லா இருக்காது இல்லையா? அதனால தான் முன்னாடி நாளே க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் என்னோட வெள்ளி திங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து கொஞ்சமாக விபூதி போட்டு நல்லா தேய்ச்சி விடுவேன். அதுலேயே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் இருக்கிற கோமதி சக்கரத்தை வந்து ராஜ கோமதி சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜ கோமதி சக்கரம் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து பீச்சில் வந்து கடை போட்டு இருந்தார். அப்போ எனக்கு வாங்கின்னு வந்து கொடுத்தது. அது இன்னும் நான் பத்திரமா அவரோட ஞாபகமாகவே வச்சிட்ருக்கேன். இந்த ஒரே ஒரு கோமதி சக்கரம் மட்டும்தான் அந்த பீரியடில் என்கிட்ட இருந்தது. அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த குட்டி வெள்ளி தாமரை பூ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இருக்கும். இது வந்து நான் அர்ச்சனை செய்வதற்காக வாங்கினேன். இதுவும் பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இந்த விளக்கு வந்து அஷ்டலக்ஷ்மியும் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா குபேரர் இருப்பார். இது எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் தான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் கேட்குறீங்க எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெள்ளி திங்ஸ் எல்லாமே நான் ஜிஆர்டியில் வாங்கினேன். இந்த சங்கு பார்த்தீங்கன்னா இந்த சங்கில் வந்து தண்ணி ஊற்றி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பன்னீர் விட்டு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பச்சரிசி போட்டு வைக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நிறைய காயின் சேர்த்து வச்சுருந்தேன். அந்த காயினை தான் இதில் போட்டு வச்சுருந்தேன். எப்பவுமே வந்து சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா இந்த சங்கில் வந்து ஒரு துளசி இலை வந்து வச்சிருவேன். அந்த துளசி இலை வந்து காஞ்சா கூட பரவாயில்ல, துளசிக்கு எப்பவுமே காஞ்சா கூட அதோட பவர் வந்து குறையாது. வார வாரம் நான் சனிக்கிழமையில இந்த சங்கில் இருக்கிற அந்த துளசியை மாற்றிடுவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் பச்சரிசி போட்டு அது மேலே இந்த சங்கை வைப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு சிவப்பு துணி போட்டு கூட நாம் இந்த சங்கை வைக்கலாம். கீழே மட்டும், அதாவது வெறும் தரையில் நாம் சங்கை எப்பவுமே வைக்கக்கூடாது. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சங்கில் தண்ணி தான் ஊற்றி வச்சுருந்தேன். ஆனால் அந்த பலனோட எனக்கு இந்த காயினை நிறைய போட்டு வச்சதில் நிறையவே பலன் கிடைச்சிது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து இதுவும் வெள்ளி கிண்ணம் தான். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், மஞ்சள் போட்டு கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் போட்டு வைப்பேன். இங்கே இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தில் ரொம்பவும் முக்கியமானது வந்து குங்கம் மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த பொருள் வந்து குங்கம் மஞ்சள். நான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தான் பயன்படுத்துவேன். முன்னாடி வந்து மஞ்சள் பயன்படுத்திட்டு இருந்தேன். இந்த வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் வந்து ரொம்பவே கரையாகி கை வந்து பிளாக் ஆகிற மாதிரி ஆச்சு. நான் அதுலேருந்து வந்து கஸ்தூரி மஞ்சள் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து லக்ஷ்மிக்கும் ரொம்ப ரொம்ப உகந்தது கஸ்தூரி மஞ்சள். அந்த மஞ்சளை காட்டிலும் நம்ம பூஜை அறையில் வந்து கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தினா ரொம்பவும் நல்லது. நான் இப்போல்லாம் கஸ்தூரி மஞ்சள் தான் பயன்படுத்துகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து கையில் வந்து அவ்வளோ அதிகமாக அந்த கரை, மஞ்சள் கரை வந்து படாது.
சுமங்கலி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குங்கும மஞ்சள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதை வந்து நாம் லக்ஷ்மி கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப மன நிறைவாக இருக்கும். நாம் தீர்க்க சுமங்கலி அந்த பாக்கியமும் பெறலாம். எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ரொம்ப சிறந்த ஒரு ஆசை அப்படின்னா அது தீர்க்க சுமங்கலியாக கடைசி வரைக்கும் இருக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க வந்து புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த குங்கத்துக்கும் மஞ்சளுக்கும் நாம ரொம்ப அதிகமான மரியாதையை கொடுக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில வந்து எந்த பொருளை வேஸ்ட் பண்ணாலும் குங்குமம் மஞ்சளை மட்டும் வேஸ்ட் பண்ணவே கூடாது. அதை வந்து ரொம்ப சிக்கனமாகவும் பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து அனா அவ அனாவசியமாக கீழே கொட்டுறது அந்த மாதிரி நம்ம செயல்களெல்லாம் ஈடுபடக்கூடாது. இந்த குங்குமம் மஞ்சளையும் பார்த்தீங்கன்னா நான் வார வாரமாக மாற்றிடுவேன். இந்த இதில் இருக்கிற குங்கும மஞ்சளை நாம் என்ன செய்யணும்னா, இப்போ ஃபோட்டோக்கெல்லாம் நம்ம குங்கும மஞ்சள் வந்து வைப்போம். அதுக்கு வந்து இந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு வந்து இந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் பூஜையை நிறைவு செய்யும் பொழுது இந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் நம்ம நெற்றியிலையும் சுமங்கலி பெண்களாக இருந்தால் தாலி கயிற்றையிலையும் நாம் வச்சுக்கலாம். வார வாரம் நாம் வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் வந்து தேய்ச்சி குளிப்போம். அதுக்கு கூட இந்த மஞ்சளை நாம் பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக வந்து தாலி கயிறுல மஞ்சள் தேய்ச்சி குளிப்போம். அதுக்கு வந்து இந்த மஞ்சளை நாம் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எல்லா திங்ஸுக்கும், அதாவது அந்த லக்ஷ்மி குபேர ஃபோட்டோக்கு முன்னாடி இருக்கிற இந்த எல்லா பொருட்களிலையும் பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா தூவி விடுவேன். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போது தான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஏர்போர்ட் இருக்குது. அதனால அடிக்கடி இங்கே ஃபைவ் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து ஃப்ளைட் போகும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து டாக்ஸ் இருக்குது, அதோட சத்தமும் கேட்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சந்தனக்கட்டை. இது வந்து ஐயப்பா சுவாமிக்கு வந்து மாலை போட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து சபரிமலைக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அவருக்கு வந்து சந்தனக்கட்டை வந்து பூஜை ரூமில் வச்சா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவர் என்னை வந்து பூஜை ரூமில் வைமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. அதனால அவருக்காக அந்த சந்தனமும் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதையும் நான் லக்ஷ்மி அம்மா கிட்டே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பானையில் தாமரை மணி மாலை போட்டு வச்சிருக்கேன். எப்பவுமே வந்து தாமரை மணி மாலையில் பார்த்தீங்கன்னா பூச்சி சீக்கிரமாக பிடிச்சிட்டு அங்கங்கே ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அது போல் இல்லாமல் இருக்கணும்னா கச கற்பூரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை வந்து அந்த போட்டு அந்த பானைக்கு கீழே நான் போட்டு வச்சிருக்கேன். அதை போட்டுட்டு நாம் அந்த மாலையை வைக்கும்போது அதில் பூச்சி வந்து அதிகமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் இருக்கிறவங்க சொன்னாங்க. இன்னொரு பானையில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு நிரப்பி வச்சிருக்கிறேன். கல்லுப்பு ஏற்கனவே வந்து கிருமி நாசினி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நம்ம பூஜை ரூம்ல இருக்கிற நெகட்டிவான வைப்ஸை எல்லாம் இந்த கல்லுப்பு வந்து அதுக்குள்ளே வந்து எடுத்துக்கும், அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால தான் பூஜை ரூம்ல வந்து கல்லுப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அந்த கல் உப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் காயினும் ஒரு மஞ்சள், கொம்பு மஞ்சள் அப்படி சொல்லுவாங்க, அதையும் நாம் வச்சு பூஜை செஞ்சுட்டு வரலாம். இந்த எல்லா திங்ஸும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால் நான் வந்து இதெல்லாம் நான் லக்ஷ்மி அம்மா கிட்ட வச்சு தினசரி பூஜை செஞ்சுட்டு வரேன். வியாழக்கிழமையில சேஞ்ச் பண்ணுவேன், அதாவது க்ளீன் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யறது மட்டும் இல்லாமல் டெய்லி நாட்கள்லையும் இந்த அஷ்டலட்சுமி விளக்கு பார்த்தீங்கன்னா நெய் விட்டு நான் விளக்கு போட்டுருவேன். இந்த பொருட்கள்லாம் நாம் வைக்கும்போது, அதாவது இந்த ஏலக்காய், லவங்கம் அதெல்லாம் வந்து பூஜை ரூமில் வைக்கும் பொழுது வந்து நல்ல நறுமணம் நமக்கு கொண்டு வரும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை வந்து நமக்கு வந்து இந்த பூஜை ரூமில் எப்பவுமே ஏற்படுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கோவிலில் இருந்த அனுபவம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து கோமாதா சிலை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில பிரம்மமுகூர்த்த பூஜையில் கோமாதாக்கு நான் பூஜை செய்வேன். கோமாதாவும் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேர பூஜை ஃபோட்டோக்கு வந்து நேர் எதிரில் தான் வச்சு பூஜை செய்கிறேன். அதாவது இந்த லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும் வந்து என்னோட பூஜை ரூமில் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். அதே போல் சங்கம், அதே போல் பார்த்தீங்கன்னா பெருமாளும் தாயாரும் வந்து ஒரு சின்ன குட்டி வெள்ளி சிலை இருக்கும். அந்த சிலை கூட பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி அம்மா பக்கத்தில் தான் இருக்கும். ஏன்னா வந்து பெருமாள் லக்ஷ்மி அவங்கெல்லாம் வந்து ஒரே ஃபேமிலி மாதிரி எனக்கு. அதனால அவங்க எல்லாரையும் வந்து பிரித்து பிரித்து வைக்காம அவங்க எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து வச்சுட்டு வச்சேன் என்னோட பூஜை ரூமில். இப்படி தான் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுருப்பேன். ஏன்னா கண்ணாடியும் லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. இது வந்து முன்னாடி நான் பூஜை ரூமில் யூஸ் பண்ணிட்டு இருந்த கண்ணாடி. இது குட்டியாக இருக்கிறதுனால நான் அதையும் வந்து லக்ஷ்மி அம்மா ஃபோட்டோ பக்கத்துலேயே வச்சுட்டேன். இந்த கல்லுப்பையும் பார்த்தீங்கன்னா நான் வார வாரம் வியாழக்கிழமையில மாற்றி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து கல்லுப்பை மட்டும் மாற்றி வைப்பேன். எப்பவுமே வெள்ளிக்கிழமையில வந்து உப்பு வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை ஈவினிங்கில். நான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் கல்லுப்பு வாங்கி இந்த பானையில் நிரப்பிடுவேன். அதுக்கு முன்னாடி இந்த பானையில் இருந்த கல்லுப்பை வந்து நான் வந்து சமையலுக்கு பயன்படுத்திப்பேன். இந்த கல்லுப்பு வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது லக்ஷ்மியே நம்ம வீட்டுக்கு வர மாதிரி நம்மளுக்கு தோணும். அதனால தான் நான் வெள்ளிக்கிழமையானா இந்த பானையில் இருக்கிற கல்லுப்பை மாற்றிட்டு மறுபடியும் புதுசாக கல்லுப்பு போட்டு வைப்பேன். எல்லாமே நம்ம மனசு சம்மந்தப்பட்டது தாங்க. நம்ம மனசில் நிச்சயமாக இது கண்டிப்பாக நடக்கும், இதெல்லாம் செஞ்சால் அதனால தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிட்டே இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு பாருங்கள். அதில் ஒன்றுமே இல்லைன்னா கூட உங்கள் மனசே, அதாவது நீங்கள் நினை தினம் தினம் நினைக்கிறீங்கள லக்ஷ்மி அம்மா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணமே உண்மையான லக்ஷ்மி அம்மாவே உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுறது எல்லா சந்தோஷத்தையும் அந்த அம்மன் நிச்சயமாக கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவான திங்ஸோட எப்பவுமே ஒரு பூஜையை செய்யாதீங்க. நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக நம்பி செய்யுங்க, நிச்சயமாக வந்து அந்த செயல் நடக்கும். நான் இந்த பொருளெல்லாம் அப்படிதாங்க சேர்த்தேன். ரொம்ப ரொம்ப கம்மியான திங்ஸோட தான் என்னோட பூஜை ரூமை நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். நான் நான் வந்து என்னோட பாசிட்டிவான அந்த எண்ணங்கள் எனக்கு கிடைக்கும், நானும் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருப்பேன். அதனால தான் என்னால் இவ்வளோ ஒரு திங்ஸும் வாங்க முடிஞ்சுது. என்னோட பூஜை ரூமில் இருக்கிற ஒவ்வொரு திங்ஸும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற நான் என்கிட்ட பணம் இருக்கிறதுனால நான் வாங்கிட்டேன் அப்படின்லாம் இல்லைங்க. அதை அதே போல் சில பேர் வந்து லக்கால கிடைக்கிது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் இல்லைங்க. என்னோட பாசிட்டிவான திங்ஸால தான் எனக்கு வந்து கிடைச்சிது அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்பவுமே நான் வந்து ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி என்ன என்னோட வாயிலேருந்து வரும். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே என்னோட வீட்டில் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். அப்படியே ஒரு பொருள் காலியானா கூட இது வாங்கணும் அப்படின்னு சொல்லி பழகுங்க, நிச்சயமாக அது நடக்கும். இப்போ வந்து வீட்டிலலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெங்காயம் காலி ஆயிடுச்சு, தக்காளி காலி ஆயிடுச்சு, கடுகு காலி ஆயிடுச்சு, எப்பயுமே உப்பு வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவே கூடாது. உப்பு வாங்கணும், கடுகு வாங்கணும், வெங்காயம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி பழகுங்க. அதே போல் வீட்டில் எப்போவுமே நிறைய டைம்ஸ் வந்து இல்லைன்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இருக்குது இருக்குது வாங்கணும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களோட பாசிட்டிவான அந்த எண்ணமே உங்கள் வீட்டை வந்து நிறைவாக இருக்கிற மாதிரி செய்யும். எனக்கு இந்த இடத்துலயே ரொம்ப பிடிச்சது இந்த விநாயகர் சிலை தாங்க. ஏன்னா வந்து சிவனப்பா கதையில் ஒரு கதை இருக்குது. அதாவது குபேரன் அவர்கள் வந்து அவர்கிட்ட நிறைய காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவனப்பாவை வந்து ஏளனமாக கூப்பிடுவார் விருந்துக்கு. அப்போ வந்து என்ன ஆகும்னா சிவனப்பா வந்து விநாயகரை வந்து குபேரரோட விருந்துக்கு அழைச்சிட்டு போக வைப்பார். அப்போ வந்து அங்கே சம்பவங்கள் நடக்கும். அதாவது குபேரனோட ஆணவத்தை வந்து விநாயகரப்பா எப்படி அழிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று இருக்குது. இந்த விநாயகரை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். கரெக்டாக அந்த குபேர ஃபோட்டோக்கு நேராக பார்த்தீங்கன்னா விநாயகர் வச்சிருப்பேன். அதனால அந்த ஆணவத்தை அழிச்சு விநாயகர் வந்து அந்த கதையில எப்படி இருந்தாரோ அதே போல தாங்க நம்மக்கிட்ட இருக்கிற ஆணவத்தை அழிச்சு நாமளும் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கெட்ட பழக்கத்தையும் விடுத்து ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிற ஒரு நல்ல மனிதராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநாயகரை பார்க்கும்போது எனக்கு எப்பவுமே தோணும். கற்பூர தீப ஆராதனை எப்படி நாம காட்டுறோமோ அதே போல் தீபத்திலையும் நாம ஆரத்தி காட்டணும். கற்பூரம் ஏன் நாம காட்டுறோம்னா கற்பூரம் எப்படி கரையுதோ அதே போல் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கெட்ட விஷயத்தையும் நாம கரைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கற்பூர தீப ஆராதனை நாம காட்டுறோம். வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா கட்டாயமா என்னோட கையால செஞ்ச ஒரு நெய்வேத்தியம் நான் படைச்சிடுவேன். அன்னைக்கான பிரசாதம் பார்த்தீங்கன்னா பொங்கல் தான் இருந்துச்சு.
வில்வ இலையும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச ஒரு பொருள் தான். எப்பவுமே சிவனப்பாக்கு வில்வ இலை சாத்துறது போல நாம் லக்ஷ்மி அம்மாக்கும் வில்வ இலை தாராளமாக சாத்தலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பிரதோஷம் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்ததுனால என்கிட்ட வில்வ இலை இருந்துச்சு. அதனால நான் அதையே எடுத்து அம்மாவுக்கு சாத்திட்டேன். அதே போல் பார்த்தீங்கன்னா கோமாதாவோட தலைப்பகுதி வந்து ஃபோட்டோவோ நாம் வச்சிருக்க சாமி ஃபோட்டோவோ பார்த்த மாதிரியும் கோமாதாவோட பின் பகுதி வந்து நம்மளை நோக்கியும் இருக்கணும். ஏன்னா கோமாதாவோட பின் பகுதி அந்த வால் பகுதியில் தான் லக்ஷ்மி அம்மா வந்து குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து கோமாதா வழிபாடு செய்யறதும் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை தான் உண்டாக்கும். அதனால நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கோமாதா வழிபாடு செய்யுங்க. கோ பூஜை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சுட்டு கோ பசுவா கோ சாணத்தாலான பஞ்சகவ்ய இந்த விளக்கை வந்து நம்ம நெய் விட்டு ஏற்றும் போது இன்னும் அதிகமான லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டுக்கு அது வந்து கொண்டு வரும். வெள்ளிக்கிழமையில வந்து ரொம்ப சீக்கிரமாக நான் பூஜை முடிக்கல, டைம் ஆகுது அப்படின்னா ஈவினிங் வந்து நூற்றி எட்டு முறை கோமாதாக்கு போற்றி சொல்லிட்டு மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா விளக்கு மட்டும் ஏற்றி கோமாதா தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது முறை அர்ச்சனை செஞ்சிடுவேன். ஆனால் விளக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா காலை மாலை ரெண்டு வேளையும் நான் ஏற்றி வச்சிடுவேன் வெள்ளிக்கிழமையில. நம்ம குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காக இது போல் சின்ன சின்ன பூஜைகளை நம்ம வீட்டில் செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் கை மேலே பலன் கிடைக்கும். ஒரு மா ஒரு வாரம் மட்டும் செஞ்சு விட்டுறாம, இல்லது ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரம் செஞ்சு விட்டுறாம தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பூஜையை நம்ம வீட்டில் செஞ்சுட்டு வரணும். நான் என்னோட வீட்டில் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை தொடர்ந்து செஞ்சுட்டு கை மேலே நிறைய பலன்களை பெற்றிருக்கேன். அதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்துடனும் அதிகமான பண வரவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். என்னோட இந்த பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துதான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே போல் ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வந்து பிரதோஷ பூஜையோட லிங்க் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். அதாவது பிரதோஷ பூஜை முனிவர் வந்து நமக்கு எழுதிட்டு போன அந்த பிரதோஷ பூஜை இறக்கம் பூ வச்சு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்கான லிங்க் நான் கீழே தரேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.